இலங்கை கடற்படையினரால் கடந்த இரண்டாம் தேதி பிடித்து செல்லப்பட்ட நான்கு தமிழக மீனவர்கள் உட்பட அங்குள்ள பதினோரு மீனவர்களையும் அவர்களது தொன்னூறு மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வெளியுறவு அமைச்சகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், கடந்த இரண்டாம் தேதி அதிகாலை இலங்கை கடற்படையினர் நான்கு இந்திய மீனவர்களை பிடித்து சென்ற மற்றொரு சம்பவம் குறித்து மீண்டும் பிரதமரின் கவனத்திற்கு கொண்டுவர விரும்புவதாக தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கோட்டிப்பட்டினம் மீன்பிடி தளத்தில் இருந்து கடந்த ஒன்றாம் தேதி தங்களது இயந்திர படகுகளில் மீன்பிடிக்க சென்ற நான்கு தமிழக மீனவர்களும் கடந்த இரண்டாம் தேதி அதிகாலை இலங்கை கடற்படையினரால் பிடித்து செல்லப்பட்டு இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன என்றார். இலங்கை உடனான சர்வதேச கடல் எல்லைக்கோடு முடிந்து போன விஷயமாக இந்திய அரசு கருதக்கூடாது என தனது நிலைப்பாட்டை தமிழக அரசு வலியுறுத்துவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களின் செல்லத்தக்க தன்மை குறித்து உச்சநீதிமன்றத்தில் மிகவும் வலுவான மற்றும் சட்டப்பூர்வ ஆதாரங்களோடு வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு அரசும் இந்த வழக்கில் பின்னர் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை அரசு மனிதாபிமானமற்ற முறையில் கொடூரமான வகையிலும் தமிழக மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளையும் மீன்பிடி உபகரணங்களையும் திருப்பி அளிக்காமல் தாமதம் செய்யும் உத்தியை பின்பற்றி வருவதை பிரதமரின் கவனத்திற்கு தாம் தொடர்ந்து பலமுறை கொண்டு வந்துள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இதனால் தமிழக மீனவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் வாழ்வாதாரத்திற்கு பெரும் இழப்பு ஏற்படுகிறது. தாம் பலமுறை கோரியும் தமிழக மீனவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளும் மீன்பிடி உபகரணங்களும் இலங்கை அதிகாரிகளால் இதுவரை விடுவிக்கப்படவில்லை என்பதை தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பறிமுதல் செய்யப்பட்ட படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் உடனடியாக விடுவிக்கப்பட்டு நீண்ட காலம் பயன்படுத்தப்படாமல் சேதமடைந்த அவற்றை புதுப்பித்து தமிழக மீனவர்களிடம் ஒப்படைக்க வேண்டுமென பிரதமரை மீண்டும் கேட்டுக்கொள்வதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார். பாக் நீரணையில் மீன்பிடி நடவடிக்கைகளை விரிவுபடுத்த தமது அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், ஆழ்கடலில் மீன்பிடிக்க டூனா மீன்பிடி படகுகளை வாங்க மீனவர்களுக்கு மானிய உதவி வழங்குவது உள்ளிட்ட நடவடிக்கைகள் மூலம் அவர்களுக்கு மாற்று மீன்பிடி ஆதாரங்களை உருவாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதியும் அதனை அடுத்து கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதியும் தாம் அளித்த கோரிக்கை மனுவின்படி மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடிப்பு மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த ஆயிரத்து ஐநூற்று இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான விரிவான சிறப்பு திட்டத்திற்கும் துறைமுக பகுதிகளை ஆழப்படுத்த ஆண்டு ஒன்றுக்கு பத்து கோடி ரூபாய் தொடர் மானியம் வழங்குவதற்கும் உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கேட்டுக் கொண்டுள்ளார். கடந்த இரண்டாம் தேதி இலங்கை கடற்படையினரால் பிடித்து செல்லப்பட்ட நான்கு தமிழக மீனவர்கள் உட்பட அந்நாட்டில் காவலில் வைக்கப்பட்டுள்ள பதினோரு மீனவர்களையும் தமிழக மீனவர்களுக்கு சொந்தமான தொன்னூறு மீன்பிடி படகுகளையும் மேலும் தாமதமின்றி விடுவிக்க பிரதமர் வெளியுறவு அமைச்சகத்தை சேர்ந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும் என பிரதமர் இந்த விவகாரத்தில் உடனடியாக தலையிட வேண்டும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.